மயிலாடுதுறை மாவட்டத்தில் விஜயதசமியை முன்னிட்டு பள்ளிகளில் நெல் முதலிய நவதானியங்களில் அட்சரம் எழுதி தங்க எழுத்தாணியால் நாவில் எழுதி படிப்பை துவங்கிய மழலைகள். நவராத்திரி நிறைவடைந்தது. முக்கிய பூஜையான விஜயதசமி இன்று நாடு முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. விஜயதசமியில் குழந்தைகள் கல்வியை புதிதாக கலைகள் கற்கவும் உகந்த நாளாக இது அறியப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டத்தில் பள்ளிகளில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு நெல்லில் அட்சரம் மற்றும் ஓம் என்ற எழுத்தை எழுதி குழந்தைகள் பள்ளி பாடங்களை துவங்கினர். மயிலாடுதுறையில் உள்ள தனியார் பள்ளியில் குழந்தைகள் நாவில் தங்க எழுத்தாணியால் தேனில் எழுத்துக்களை ஆசிரியர்கள் நெல் உள்ளிட்ட நவதானியங்களில் அட்சரம் எனப்படும் ஆவை எழுதிய தங்கள் பாடங்களை துவங்கினார்கள். முன்னதாக கல்வி கடலும் சரஸ்வதி தேவி திருவுருவப் படத்தின் முன்பு எழுது பொருட்கள், நோட்டு புத்தகங்களை வைத்து சிறப்பு அர்ச்சனைகள் செய்து மாணவ மாணவிகளுக்கு அவர்கள் பெயரில் சங்கல்பம் செய்து பூஜைகள் நடைபெற்றது.
ஓம் ததாயு ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
ஸ்டார்ட் ஆகும்.
ஹயக்ரீவமுபாஸ்மகே. சரஸ்வத்யம் நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யா.